அடித்தா 75,000 75,000மா லட்சமான்னு தெரில. சோடான்னு தள்ளு.
സർബത്തുണ്ട്, തണ്ണിമത്തൻ ജ്യൂസ്.
40.
നാളത്തേട്ടോ, അന്നത്തല്ല.
கட்டி ஆகிட்டு இருக்கு வெயிலுக்குன்னு நினைக்கிறேன். பாருங்க. எத்தனை?
20.
20. ஸோ இப்போ பாருங்கள், பிரியாணி வரும். சிக்கன் பிரியாணி தான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். இதான் நம்ம செட்டப்பு கைஸ். இப்படி தான் போகிறோம். இது ஒரு யூவி டிஷர்ட்டு. வெயிலெல்லாம் போட்டால் கொஞ்சம் யூவிலேருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம். ஸோ நல்லாயிருக்கு. பட்டக்ஸ் எரியுது. ரப்பர் தோட்டம் வச்சுருக்காங்க. நான் ஆக்சுவலாக ரப்பரை வந்து இவ்வளோ கிட்ட நான் பார்த்ததே கிடையாது. வாங்க போய் பார்ப்போம். வேலியெல்லாம் போட்டிருக்காங்க. ஆள் உள்ளே போகக்கூடாதுன்னு தான். ஆனால் என்ன பண்ணுறது, ஆளை காணோம், பர்மிஷன் கேட்க முடியாது. இதை பாருங்க, ரப்பர் அப்படியே ஒழுவி. ஓ, மயில் மயில் பாருங்க அங்கே இருக்குது கேப்பில். பாருங்க, ரப்பர் ஒழுவி இருக்குது. கல் மாதிரி இருக்குது. கட்டி ஆகிட்டு இருக்கு வெயிலுக்குன்னு நினைக்கிறேன். பாருங்க, அதை போது பாருங்க மயில் அப்படியே குழ குழன்னு இருக்குது. ஆனால் கையில் ஒட்ட மாட்டேங்குது. லைட்டாக ஒட்டிடுச்சு, பால் மாதிரி இருக்குது பாருங்க. வாங்க போவோம். ஆக்சுவலாக நேற்று இங்கே நான் வந்தேன். இங்கே தான் ஆக்சுவலி இந்த பட்டாசெல்லாம் வந்து இந்த வெடியெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த வெடி எல்லாத்தையும் செட் பண்ணுறது இங்கே தான். இங்கே வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் நம்மளுக்கு அலௌடு இல்லை. பட்டு நான் ஜஸ்ட் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இதை பாருங்கள், இந்த பந்தல் இருக்கு இல்லையா, இந்த பந்தலில் தான் வந்து வெடியெல்லாம் தயாரிக்கிறாங்க இந்த பந்தலில். ஸோ வெடி எங்கே வெடிக்க போகுது, எங்கே வெடிக்க போகிறாங்க அப்படின்னா இந்த இடத்துலலாம் கம்ப்ளீட்டாக வெடிச்சுக்கிட்டே தான் இருக்க போகுது. ஓ, இங்கே எல்லாமே வெடி வெடிக்கும். ஆக்சுவலாக ரெண்டு டீமு, இந்த பக்கம் ஒரு பந்தல் மாரி தெரியுதா, அது ஒரு டீமு, அந்த பக்கம் ஒரு பந்தல் இருக்குது, ரெண்டுமே ஒரு ஒரு டீமு. ஸோ இங்கே தான் வெடி வெடிப்பாங்க.
நேற்றுக்கு அலோவ் பண்ண மாட்டேன்ட்டாங்க. ஏன்னா கவர்மெண்ட் வந்து பயங்கரமாக ஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்கு. இங்கே ஏதோ எர்ணாகுளமாக எங்கேயோ வந்து பட்டாசு இந்த மாதிரி பண்ணும்போது வெடித்து நிறைய பேர் இறந்துட்டாங்க போல். ஸோ அதனால இப்போ ஸ்ட்ரிக்ட் ஆக்கியிருக்காங்க போல இருக்கு. அதுவும் இந்த வருஷத்துலேருந்து கரெக்டாக நம்ம நேரம் எல்லாம் இப்போ தான் கடையெல்லாம் செட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பக்கமும் பாருங்க நிறைய கடை, பலகாரம், ஜூஸு, இந்த சோடா கடை தான் எல்லா இடத்துலையும் இருக்குது. அந்த சோடா கடை முதல்ல டேஸ்ட் பண்ணோம் எப்படி இருக்குது சோடா அப்படின்னு. இதை பாருங்க கைஸ், இதான் கைஸ் அந்த பந்தல் எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க. இதுக்கு பேர் ஆனப்பந்தல். லாட்ரி டிக்கெட் வாங்கணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது. ஏன்னா kerala வில் வந்து லாட்ரி வந்துட்டு அலௌடு, டிஎன்ல தான் அலௌடு இல்லை பேண்டு, ஆனால் kerala வில் அலௌடு. சரி ஒரு லாட்ரி டிக்கெட் வாங்கி பார்க்கலான்னு இருக்கு எனக்கு. ஸோ அதையும் வாங்குவோம். ஒரு எந்த கடைன்னு பார்த்து ஒரு கடையை ரேண்டமாக செலக்ட் பண்ணி வாங்குவோம். சும்மா ஒரு ஃபன்னுக்கு தான். லஞ்சுண்டா?
എന്താണ്?
லஞ்சுண்டா?
കേട്ടില്ല.
லஞ்சு
ഇവിടെ മെഡിക്കൽ ഷോപ്പ് എവിടെയുള്ള? മെഡിക്കൽ ഷോപ്പ് അവിടെയുണ്ട്, അതിൻ്റെ അപ്പുറത്തുണ്ട്.
மீல்ஸ் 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 இல்லையா?
ആ, ഞാനില്ല.
வேற எந்த இல்லை?
വേറെ ചപ്പാത്തി, പൊറോട്ട, പത്തിരി, ഇടിയപ്പം,
சரி ரைஸ் ஆகிட்டு நோക്കുക.
റൈസില്ല.
சரி thanks.
റൈസാ.
ஆ சரி ரைஸ் வாங்க போவோம்.
അവിടെ കുറച്ച് തണുപ്പുണ്ട്.
உள்ளிலா?
അതെ.
ஓகே. ரைஸ் ஆகிட்டு എന്താ?
എന്തോ വെജുണ്ട്, നോൺ വെജുണ്ട്.
ரைஸ் ആയിട്ട് എന്താ?
ഇതാ നോക്കിക്കോളൂ, അപ്പോൾ എഴുതിയിട്ടുണ്ട് അല്ലേ?
മലയാളം അറിയില്ല.
ആ, മലയാളം അറിയില്ല. ഊണ് 60 രൂപ.
ഊണ്
പറഞ്ഞ സാപ്പാട്.
മീൽസ് പറഞ്ഞാൽ എന്താ ഉണ്ടാവുക? കറി?
മീൽസ് പറഞ്ഞ meals 60 rupees. Actually, what you want?
ആ
You have to want to eat that type of rice you will get in the plate.
അതാ റൈസ് ആയിട്ട് എന്തേലും. ആ okay.
Everything will be there.
Non veg biryani.
Biryani
Okay, ஒரு பிளேட் பிரியாணி.
chicken biryani കേട്ടോ.
பிரியாணி ஆர்டர் பண்ணியிருக்கேன், kerala பிரியாணி. ஸோ பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. எனக்கு ஆக்சுவலி மெனு பார்க்க சொன்னாங்க. மெனு வந்து மலையாளத்தில் எழுதியிருக்கு. ஸோ எல்லாமே பாருங்கள், சீப்பு. 12 ரூபா, 15 ரூபா, 13 ரூபா, 10 ரூபா, 45, 50, 130, 130, 100 ரூபா. I think biryani 100 ரூபான்னு நினைக்கிறேன், இல்லை 130 ரூபா. மேக்ஸிமம் 130 ரூபா தான் இங்கே டிஷ்ஷு விலை. பாருங்கள், செம்ம பட்ஜெட்டு.
So நீங்கள் ஹோட்டல் வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக நீங்கள் போனாலும் இங்கே இருக்க ஃபுட்டு வந்து உங்களுக்கு 100 ரூபா உள்ளே முடிஞ்சிடும் ஒரு வேளை ஃபுட்டு. So simple. So இப்போ பாருங்கள், பிரியாணி வரும். சிக்கன் பிரியாணி தான் ஆர்டர் பண்ணியிருக்கேன், kerala ஸ்டைல். பார்ப்போம். இதான் நம்ம பிரியாணி. இருக்க பிரியாணி இப்படி தான் இருக்கும். நெய் சோறு குழம்பு. எக்ஸலண்ட்டெல்லாம் சொல்ல மாட்டேன், not bad. Chicken செம்ம டெண்டரு, சிக்கன் சூப்பராக இருக்குது. 130 GPay. Okay, thank you. എത്രയാ ചേട്ടാ? എത്രയാ? എത്രയാ?
40.
40.
നാളത്തെ കേട്ടോ, അന്നത്തെ അല്ല.
നാളത്തെയാ? ആ,
അത് ഫുൾ സെറ്റാണ്.
ഫുൾ സെറ്റാ? എത്രയാണ്?
450.
450. Full set. Full set എന്ന് പറഞ്ഞാൽ എത്ര എണ്ണം ഉണ്ടാവും?
12 12 പീസ്.
ആ, 12 പീസാ?
ഒരെണ്ണം
ഇതിലാണോ? ഓക്കെ
4444.
ഓക്കെ. ഇതെവിടെ ബാർകോഡ് സ്കാൻ ചെയ്താൽ മതിയാ?
ആ, അത് മതി. അത് റിസൾട്ട് വരുമല്ലോ, മൊബൈലുണ്ടല്ലോ. 3 മണിയാകുമ്പോൾ വരും.
3 മണി നാളേക്ക്.
Kerala lottery result.
ആ okay. Kerala lottery result. Thanks. So அடித்தா 75,000 75,000மா லட்சமான்னு தெரில, என்ன போட்டிருக்குன்னாலாம் தெரில. பார்ப்போம் அடிக்குதா இல்லையான்னு. பத்திரமா வச்சுப்போம். இதில் 12 ஸ்லீவ் இருக்குமா, அதுக்கு 450 ரூபா. 450 ரூபா கொடுத்து வாங்கலாம் மாட்டேன். 40 ரூபா ஓகே.
ഈ ആനയൊക്കെ പരിപാടി തുടങ്ങിയ പോവില്ലേ അമ്പലത്തേക്ക്? അതെവിടെയാ?
അമ്പലം അങ്ങനെയാണ് ഇങ്ങോട്ട്.
ഓക്കെ, പോയിട്ട് ആ
കുറച്ചങ്ങോട്ട് പോവാ, നെന്മാറ ബസ് കിടന്ന് പോകണം.
ആ ഓക്കെ.
അവിടെ അമ്പലം
ഇല്ല, അവർ പറഞ്ഞ് ഇന്ന് ഇത് സാമ്പിൾ വെടിക്കെട്ട് ഇവിടെ എവിടെയുണ്ട്?
അത് അങ്ങോട്ട് ഈ താഴത്തേക്ക് ഇത് റൗണ്ട് പോകണല്ലോ, ഈ താഴത്തെ ആ പാടം
താഴത്തേക്ക്. ആ ആ ഓക്കെ, thanks.
മറ്റേ തമിഴ് നെന്മാറക്കാരുടെ വല്ലങ്ങി അപ്പുറത്തുണ്ട്, വല്ലങ്ങി വേറെ ഉണ്ട്.
ആ ആ ഓ ഇവിടെ അവിടെ രണ്ട് സ്ഥലം നടക്കുമോ?
രണ്ട് ദേശമാണ്, രണ്ട് സ്ഥലമാണ്, രണ്ട് ദേശമാണ്.
ഓ ഓക്കെ,
നെന്മാറി വല്ലങ്ങി. നെന്മാറക്കാരുടെ ഈ പാടമുണ്ടല്ലോ,
സാമ്പിള് രണ്ട് സ്ഥലം പൊട്ടു. ഓ, അപ്പൊ ഇപ്പൊ ഇന്ന് ഇവിടെ ഉണ്ടാ?
ഇന്ന് രണ്ടും ഒരേ സമയത്താണ്. അത് ടൈം മാറും.
ആ ഓ ശരി, ഓക്കെ. പക്ഷെ ആ പാടത്താ നടക്കുക.
ഈ പാടത്ത് 7 മണിക്ക്, 7 മണിക്ക് കാണാൻ പറ്റില്ല, ഏതോ ഒന്നേ കാണാൻ പറ്റും.
രണ്ടും ജോയിന്റാ? രണ്ടും ജോയിന്റ് ആണോ? ആ ആ ഓക്കെ ഓക്കെ.
ഇവിടെ 7:30-ക്ക് നെന്മാറക്കാരുടെ, അവിടെ വല്ലങ്ങി
ആ ആ ഓക്കെ, 7:30 ഷാർപ്പ്.
7:30-ക്ക്.
ആ ഓക്കെ, thanks. Actually ரெண்டு கோவில் போல். அதான் நான் ப்ரீவியஸாக சொன்னேன் இல்லையா வீடியோவில், ரெண்டு கோவில், அதில் ரெண்டுத்துலேயுமே வந்து வெடிப்பாங்க போல் இன்னைக்கு வெடி. ஸோ ஒரு கோவில் இங்கே இருக்கான், இன்னொரு கோயில் இன்னொரு இடத்துல இருக்கான். என்ன மேட்ருனா, இந்த பட்டாசு யார் சிறப்பாக வெடிக்கிறாங்கன்றது தான் காம்படிஷனு. ஸோ இந்த சாம்பிள் வெடி வெடிக்கிறாங்க இல்லையா, அந்த சாம்பிள் வெடி என்னன்னா, ஒன்று நீங்கள் இந்த இதை பார்க்கலாம், இந்த கோவிலோடதை பார்க்கலாம், இல்லைன்னா அந்த கோவிலோடதை பார்க்கலாம். ரெண்டுத்தையும் பார்க்க முடியாதான், அதுதான் ஹைலைட்டு. ஆனால் மெயினாக வெடிக்கிறது பார்த்தீங்கன்னா அந்த பந்தல் ஒன்று போட்டு இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல வெடிக்குமா. ஸோ அதோ இன்னைக்கு வந்து சாம்பிள் வெடிக்கிறது வந்து இங்கே தான் நினைக்கிறேன். இங்கே தானா கேட்டு பார்ப்போம். ചേട്ടാ, ഈ സാമ്പിൾ വെടിക്കെട്ട് ഇന്ന് എവിടെയാ? ഇവിടെയാണോ? ഓ, എത്ര മണിയാ? 7?
7:30 മുതൽ 8 മണി.
7:30 8. ആ thanks. Soda എന്താ അല്ലേ? സോഡ എന്താ അല്ലേ?
സർബത്തുണ്ട്, തണ്ണിമത്തൻ ജ്യൂസ്, പിന്നെ മസാല സോഡ,
തണ്ണിമത്തൻ ജ്യൂസ്. ഓക്കെ, തണ്ണിമത്തൻ ജ്യൂസ് എന്താ മിക്സ് ചെയ്യുക? നോർമൽ.
നോർമൽ
ആ ശരി, ഓക്കെ, അതായിക്കോട്ടെ. ഇതെത്ര?
20.
20. இது பாருங்க, ரப்பர் அப்படியே ஒழுவி.
Water melon juice எதுவும் ஸ்பெஷலாலாம் சேர்க்கலை, நார்மலாக இருக்குது. இன்றைக்கி இங்கே தான் வெடி போல் இருக்குது. 7 மணிக்கு நல்லாயிருக்கு watermelon. Thank you. Okay, thank you. இங்கே தான் கைஸ் மெயினான வெடி வெடிக்கிறது இங்கே தான். இதுதான் அந்த பந்தல். அங்கே லாங்கில் தெரியுதா? அதான் ஒரு டீமோட பந்தல். இன்னொரு டீமோட பந்தலை தான் இப்போ தாண்டி வந்தோம். ஒரு பக்கம் ஒரு வெடி வெடிக்கும், ஒரு வெடி இல்லை, வெடி ஃபுல்லாக அப்படியே பயங்கரமாக வெடிக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த பக்கத்தில் வெடிக்கும், லெஃப்ட் அண்ட் ரைட் சைடு. ரோடிங்க்கு வழி இருக்குது, அங்கே போய் பார்ப்போம். இது கோவிலோட குளம். இதான் இன்னொரு கோவிலோட பந்தல் இதான்.